இருக்கக்கூடிய சகோதரி மோகனாம் அவர்கள் ஒரு சிற்றுரை ஆற்றுவார்கள் என்று அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சக்தி அறக்கட்டளை திருச்சியின் சார்பாக பேசுறதுல பெருமை கொள்கிறேன். துணை செயலாளராக இருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் பற்றிலாம் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், தசா புத்தியும் சொல்ல மாட்டேன். எப்போதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது போல் பரிகாரம் சொல்லிடுறேன். சரிங்க. இப்போ நீங்கள் வந்து பர்ஸை எல்லோரும் எங்கே வைப்பீங்க? அவங்க பர்ஸு எங்கே ஒரு பக்கம் பாக்கெட்டில். ஓகே. இல்லை, நீங்கள் வந்து பணம் நமக்கு ஈர்ப்பு இருக்கணும், பணத்தை வசியம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு திசை அந்த செல்ஃப் வச்சுருப்பீங்கள, அது ஹாலோ இல்லை பெட்ரூமோ இல்லை சாமி ரூமோ இல்லை கிச்சனோ, அந்த இடத்துல கிழக்கு பார்த்த ரூமில் அந்த செல்ஃபில் அது எவ்வளோ இருக்கோ மெஷர் பண்ணிக்கோங்க. அதை பாதி சென்டராக இருக்கிற இடத்துல உங்கள் பர்ஸை வச்சு எடுங்க. அந்த இடத்துல பர்ஸு வச்சு எடுக்கும்போது பண வசியம் ஏற்படும். இது எங்கள் குருஜி சொன்னது, எங்கள் கணியர் ஐயா சொன்னது. இது அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே என் பர்ஸில் பணம் இருந்துகிட்டே தான் இருக்கும், இல்லாமல் இருக்காது. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மர ப பலகை மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருந்துக்கோங்க. அதில் வந்து பதினோராயிரம் பதினோராயிரம் நம்மள்ட்ட அது அவ்வளோ பணம் இருக்காது. ரெண்டாயிரம் நோட்டு வந்து பதினொன்று டூப்ளிகேட் வச்சுக்கோங்க. அந்த டப்பாக்குள்ளே வச்சுட்டு அதில் கொஞ்சம் பூ போட்டு அது மேலே பர்ஸு வச்சு எடுக்கும் போது உங்கள் பணம் தங்கும், பணம் தேவையான கையில் இருக்கும், பண தட்டுப்பாடு இருக்காது. இது உறுதி. இதை செஞ்சு பார்த்து அடுத்த மீட்டிங்கில் சொல்லுங்கள். அவ்வளோ இதான் போதுமே உங்களுக்கு. உங்களுக்கு பணம் தானே வசியம் வேணும், உங்களுக்கு ஈர்ப்புத்தன்மை வேணும் பணத்துக்கு. அந்த ஈர்ப்புத்தன்மைக்கான விஷயம் சொல்லியிருக்கிறேன், செஞ்சு பாருங்கள், அடுத்த மீட்டிங்கில் சொல்லுங்கள். இல்லை, எங்கள் ஐயா சொன்னாங்க அவ்வளோ பதினொன்று நம்மள்ட்ட இருக்காது. எங்கள் குருஜி சொன்னது பதினோராயிரம் இருக்காது அப்படிங்கும்போது ரெண்டாயிரம் நோட்டு பதினொன்று நோட்டு வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறோம். நம்ம அந்த பணம் அவ்வளோ வச்சுருந்தாலும் எடுத்து செலவு பண்ணிடுவோம். கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கொஞ்சம் இருப்பாங்க.
திருப்பி சொல்லுங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கணவன் தலகாணியில் இஞ்சி, இப்போ மனைவி தலகாணியில் வந்து விரலி மஞ்சள், இதை வச்சு நீங்கள் டெய்லி அவங்கவுங்க தலகாணி அவங்கவுங்க படுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு வசியம் ஏற்படும். இதுக்கு உதாரணம் இருக்குது. இன்னொரு ஆளும் எனக்கு சொல்லியிருக்காங்க, ஆமாங்க சொன்ன மாதிரி நடந்திருக்குன்னு. உதாரணம் நான் ஒன்று, இன்னொருத்தவங்க ஒன்று, ரெண்டு பேர் உதாரணம்.
பார்த்தீங்களா?
செவ்வாய்க்கிழமை வைக்கணுங்க, வாரம் வாரம் மாற்றணும். இல்லை, ஆமாம், அவங்க தலாணி ஆண் தலானில் வந்து இஞ்சி, பெண் தலானில் வந்து விரலி மஞ்சள். ஆமாங்க, இஞ்சி தான் வைக்கணும். கொஞ்சம் இவ்வளோ வைக்காதீங்க, ஒரு பீஸ் வைங்க.
அதை தான் நம்ம தான் திட்டுறோம்மா, இஞ்சி தின்ன டேஷ் அது மாதிரி. அதுக்காக தான் சொல்லிட்டாங்க அதை.
இல்லை, இது எங்கள் ஐயா எங்கள் ஐயா சொன்ன டிப்ஸு தான், அதை வச்சு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் பரிகாரமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். எதுவுமே எல்லாத்தையும் பண்ணிக்கிறது இல்லை, தசா புத்தி அதெல்லாம் சொல்கிறதே இல்லை. வாழ்வியல் பரிகாரம் தான் எல்லாமே. ரெண்டு நிமிஷம் பேசினாலும் இதாக இருக்கும்.
அம்மா கரெக்டு தான்மா. முல்லை முள்ளால் தானே எடுக்கணும், அப்போ இஞ்சி இஞ்சியால் தானே எடுக்கணும்.
ஆமாம், அது வசியம் ஏற்படும், செய்யுங்க.
சரி,
நன்றி.
பேசிய சகோதரியா மோகனாம்மா அவர்களுக்கு நன்றி.